ஐயா எங்கய்யா இருக்கீங்க? அடிக்கிற வெயிலுக்கு ஏரி, குளம், குட்டை, கம்மாய் எல்லாமே காஞ்சி கருவாடாக கிடக்கு. இவ்வளோ செழிப்பமான இடத்துல நின்றுட்டு இருக்கீங்களே குளு குளுன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய திருச்சி வாத்தலையிலேருந்து வெறும் முந்நூறு மீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலத்தை உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த வாய்க்கா கரையில் தாங்க அந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. அந்த இடத்த பற்றின மேற்படி டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு பசுமையாகவும் செம்மையாகவும் இருக்குது அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வாய்க்கால். நமக்கு வேதம் பால் வேதம் பால் வந்து டைரெக்டாக ப்ரொக்யூர் பண்ணுறாங்க இந்த இடத்துலேருந்து. இது எங்கே அப்படின்னா நம்மளுடைய திருச்சி முக்கம்பூர். திருச்சி முக்கம்பூர்லேருந்து நமக்கு எக்ஸாக்டாக முந்நூறு மீட்டர்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலம் தான் ஒரு ஏக்கர் பத்து சென்ட், ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆக மொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஃபெர்டைல் லேண்டுங்க. இந்த லேண்டை பற்றின மேற்படி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். காத்திருக்க வணக்கம் and welcome to Sri Srinivasa Properties and Investments. குறைஞ்ச விலையில் அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலம் வேணும் சார், நாங்கள் ஒரு கோட் ஃபார்ம் வைக்கணும், ஒரு டைரி ஃபார்ம் வைக்கணும், ஒரு பவுல்ட்ரி ஃபார்ம் வைக்கணும், ஆன் ரோட்டில் வேணும் அப்படின்னு கேட்குற உங்களுக்காகவும், சிட்டிக்கு பக்கத்தில் இருந்தால் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுற குட்ஸ் எல்லாத்தையுமே நல்ல ரேட்டுக்கு நம்மளாலேயே விற்க முடியும், டைரக்ட் ஹோம் நம்மளால் சப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கக்கூடிய உங்களுக்காக நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய இந்த இடம் ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு நம்மளுடைய திருச்சி வாத்தலையில் நாமக்கல் பைபாஸ்லேருந்து வெறும் முந்நூறுலேருந்து நானூறு மீட்டருக்குள்ளே அமைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான இந்த இடம். நீங்கள் இந்த இடத்த பாருங்கள், எவ்வளவு சதுரமாக இருக்குது இந்த இடம் அப்படிங்கிறதையும், ரோடை பாருங்கள். இடத்துக்கும் ரோட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த புறம்போக்கு இடத்தையும் நாம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே மாட்டுக்கு ஆட்டுக்கு தேவையான புல் பூண்டு வகைகள் எல்லாமே நாம் இங்கே உற்பத்தி பண்ணிக்கிட்டு மேலே இந்த புறம்போக்கில் நம்ம ஷெட்டு கூட போட்டு மாட்டை கட்டிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய இந்த நிலத்தை நீங்கள் உங்களுடைய சொந்தமாக்கிக்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Seven five zero two six five one eight six four Sri Srinivasa Properties and Investments. Thank you.
நம்மளுடைய ஃபெர்டைல் லேண்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பெரும்பான்மையான விவசாயிகள் என்ன சாகுபடி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, நெல், கரும்பு, வாழை, தென்னை மற்றும் ஆடு மாடு வளர்ப்பு இதுதாங்க இந்த இடத்த சுற்றி நடந்துகிட்டு இருக்குது. இது எதனால் இது வந்து இவங்களால் வருஷம் பூரா செய்ய முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வற்றாத வாய்க்கால் இங்கே ஓடிட்டுருக்கு. வருஷத்தில் ரெண்டு போகம் தாராளமாக இந்த வாய்க்காலை நம்பியே நம்மளால் விவசாயம் பண்ண முடியும். இன்னொரு போகமும் நம்ம விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் டீசல் இன்ஜின் போட்டு போர் போட்டு தண்ணி எடுத்து நம்மளால் விவசாயம் பண்ணிக்க முடியும். இதுதான் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்க்கால்.